Praise the Lord. 46ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அமேன். முதலாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ஜனத்திற்கு பிரச்சனைகள் வரும்பொழுது அவர்கள் தைரியமாய் சொல்கிறார்கள், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஆமென். தேவனுடைய ஜனத்திற்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அவர்கள் நம்பிக்கையாய் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது எங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று. அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்பொழுது அதுதான் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது என்று. ஆமென். செப்பனியால கூட நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காண மாட்டாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். தேவன் நம்முடைய நடுவில் இருக்கும் பொழுது நாம் தீங்கை காண மாட்டோம். ஆமென். இங்கே ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் என்றால் தேவனுடைய நகரத்திலும் அவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்திலையும் நாம் தான் இருக்கிறோம். ஆமென். அதாவது ஆண்டவருடைய சமூகத்தை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாமும் அவருடனே கூட அவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது நாமும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தைரியத்தோடே சொல்லுவோம், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று. ஆமென். காரணம், தேவன் நம்முடைய நடுவில் இருக்கிறார், அது அசையாது, நாம் அசைக்கப்பட மாட்டோம். ஆமென். அது அசையாது என்றால் என்ன அர்த்தம் என்று பார்த்தோம்னா, நமக்கு பிரச்சனைகள் என்பது வரும், ஆனால் நாம் அசைக்கப்பட மாட்டோம். வேதத்திலே கூட பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை எல்லாரையும் நாம் பார்த்தா கூட, தானியேல் அவர்களுக்கும் பிரச்சனை வந்தது, சிங்க கெபியில் போட்டார்கள், ஆனால் அவர் அசைக்கப்படவில்லை. தாவீது ராஜாவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தது, அவரும் அசைக்கப்படவில்லை. புதிய ஏற்பாட்டு காலத்திலே கூட சீஷர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, அவர்கள் யூதர்களுக்கு பயந்து அறையை பூட்டி கொண்டு உள்ளே இருந்தார்கள். தேவன் அவர்களுடைய நடுவில் வந்து நின்றார். ஆமென். அவர்கள் அசைக்கப்படவில்லை. ஏனென்று பார்த்தோம்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஆமென். நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்குள்ளாக அஸ்திபாரம் போட்டிருக்கும் பொழுது, அதாவது ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நாம் இருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்திலே நாம் வாசம் பண்ணும் பொழுது, அவரோடு கூடவே நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்விலும் பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து நம்மேல் மோதினாலும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். ஆமென். காரணம், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். ஆமென். அதே போல இரண்டாம் பகுதியில் அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவன் ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். ஆமென். வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிதான் ஒரு நாளே கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதே போலதான் ஆண்டவரும் சொல்கிறார், சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும் என்று. ஆமென். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலும் துக்கம் என்பது வரும். அதை ஆண்டவர் சந்தோஷமாக மாற பண்ணுவதற்கு ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்து இருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். ஆமென். ஆண்டவர் அதினதின் காலத்தில் தான் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறார். ஆனால் நமக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. ஆமென். ஆகையால் இதை நாம் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். தேவன் ஒரு காலத்தை நமக்கு குறித்திருக்கிறார். அப்போ நம்ம யோசிக்கலாம், ஒருவேளை அதிகாலை பிறக்காமலேயே ராக்காலத்திலேயே என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டால், அதாவது கஷ்டத்திலேயே என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டால், ஆண்டவர் ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். அந்த நேரம் வரும் முன்னே நான் துக்கத்திலே மடிந்து விட்டால் என்ன செய்வது என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். என்னவென்று பார்த்தோம்னா, தேவன் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? ஆமென். தேவன் ஒரு விசை சொல்லிட்டார்னா அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அவர் உனக்கென்று ஒரு காலத்தை குறித்திருக்கிறேன் என்று சொன்னார்னா அந்த காலத்தை நாம் காண்போம். ஆமென். அதை நாம் காணாமல் நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடாது. அதை நிச்சயமாக நாம் காண்போம். ஆமென். சீஷர்களிடத்தில் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. நீங்கள் கஷ்டப்படுவீங்கப்பா, உங்களுக்கு ஒரு கஷ்டகாலம் இருக்கிறது, ஆனாலும் அந்த கஷ்ட காலத்திலே உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடாது, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. ஆமேன். இதை தான் நமக்கும் ஆண்டவர் நமக்கென்று ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். தானியேலுக்கென்று ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். தானியேல் சிங்க கெபியில் போடப்பட்டார். அதிகாலையிலே அவர் எந்த ராஜா அவருக்கு போட உத்தரவு கொடுத்தாரோ அதே ராஜா வந்து அவரை எடுக்கும்படியாக ஆண்டவர் காரியத்தை மாறுதலாக முடிய பண்ணினார். அதே போல தானியேலை அந்த சிங்க கெபியில் போடுவதற்கு யார் திட்டம் பண்ணினார்களோ அந்த சத்துருக்களையும் அந்த ராஜா அதே குகையில் போட்டார். அவர்கள் அந்த கெபியின் தரையில் விழுமுன்னே அந்த சிங்கங்கள் அவர்களை கொன்று போட்டது. ஆமேன். நம்மையும் கொன்று போட்டிருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பிரச்சனைகள் எப்போவோ கொன்று போட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் நாம் அந்த பிரச்சனையின் நடுவில் நிற்க காரணம் என்னவென்று பார்த்தோம்னா, தேவன் நமக்கென்று ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். அவர் குறித்திருக்கிற அந்த காலத்தை பார்க்காமல் போய்விட மாட்டோம். யோபு கூட சொல்றார்ல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது என்று. ஆமென். அதாவது கடைசி நாளில் பூமியின் மேல் என்னுடைய ஆண்டவர் வந்து நிற்பார். இதை நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு அதை வெளிப்படுத்தி விட்டார். சத்தியம் ஒவ்வொன்றும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தாமல் அது நமக்கு தெரிய வராது. எனவே ஆண்டவர் யோபுக்கு வெளிப்படுத்தினது நிமித்தமே அவர் சொல்லுகிறார், அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார், அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. ஆமேன். இந்த சத்தியத்தை கொடுத்து ஆண்டவர் அவரை காண வேண்டும் என்கிற ஆசையை என்னுடைய உள்ளத்திற்குள் விதைத்து விட்டார். எனவே அவர் காண்பித்த இந்த சத்தியம் நிச்சயமாக நிறைவேறும். அந்நிய கண்கள் அதை பார்த்துவிட்டு நான் இந்த மாதிரி ஆண்டவரை பார்த்தேன் என்று என்னிடத்தில் வந்து சொல்ல மாட்டார்கள். நானே எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் என் தோல் முதலானவை அழிந்து போனாலும் நான் அவரை பார்ப்பேன். அவர் சொன்னது நிறைவேறும். ஆமேன். இந்த நம்பிக்கை தான் நமக்குள்ளாகவும் இருக்க வேண்டும். ஆமேன். ஆண்டவர் சொல்லிட்டாரா, அது நிச்சயமா நடக்கும் என்று. ஆமேன். அதே போல இதில் எது ரொம்ப முக்கியமான காரியம் என்று பார்த்தோம்னா, தேவன் நம்முடைய நடுவில் இருக்க வேண்டும். ஆமேன். அவரே நமக்கு முக்கியமாய் இருக்கிறார். வேதத்தில் கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவுது என்று. ஆமேன். ஆண்டவர் நம்முடைய நடுவில் தான் இருக்கிறார். அதாவது ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையின்குள்ளாக ஒரு பாவமும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமும் இருக்கக்கூடாது.
ஆமென். எனவே இந்த விஷயத்தில் நாம் ஜாக்கிரதையுடன் இருக்க கடவோம். ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறார், உண்மைதான். அது நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குவதற்காக, நாம் மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்வதற்கல்ல. ஆமென். ஆகையால் ஜாக்கிரதையாக இருந்து நாம் மனம் திரும்புவோம். ஆண்டவரே, என்னுடைய வீட்டை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் எனக்கென்று கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் நீங்களே சுத்தம் செய்யுங்க ஆண்டவரே. அசுசியான காரியம் என்னிடத்தில் இருக்கிறதா என்று எனக்கு அதை வெளிப்படுத்தி, அதை நான் வெறுத்து நீங்கள் எனக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையிலிருந்து அதை விலக்கி போட எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். அவரே நம்மை நடத்துவார். அவர் நம்முடைய நடுவில் இருக்கும் பொழுது நாம் தீங்கை காண மாட்டோம். அவரையே நாம் நம்புவோம். அவரே நமக்கு முக்கியம். அவரையே நாம் வாஞ்சிப்போம். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். ஆமென்.